பாரிவேந்தர் அவர்களை வருக வருக வருக. இனமான சொந்தங்களே, உங்களை இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். தேவேந்திர குல வேளாளர்கள் வாழ்க! முன்னாடி வாங்க. என் இனமான சொந்தங்களே, தேவேந்திர குல வேளாளர் சொந்தங்களே, அனைவரையும் வருக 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 என வரவேற்கிறோம்.
ஆனாச்சா இல்லையா?
அந்த ஸ்டேஜுக்கு சைடுல இருக்க அனைவரும் ஸ்டேஜுக்கு முன்னாடி வாங்க.
அன்பு நண்பர்களே, தாய்மார்களே, இந்திய துணைக்கண்டத்திலேயே எந்த எம்பியும் செய்யாத சாதனைகளை செய்துவிட்டு உங்களை உயிருக்கும் மேலாக நேசிக்கின்ற உத்தம தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் இங்கு தெரிவிக்க வந்திருக்கின்றார். அடுத்த நிகழ்வாக முதற்கண் டாக்டர் பாரிவேந்தர் உங்கள் முன் தோன்றி, உங்களில் யாராவது இதுவரை டாக்டர் பாரிவேந்தர் அவர்களை பார்க்காமல் இருந்திருந்தால் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே டாக்டர் பாரிவேந்தருக்கு நாமெல்லாம் தாமரை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டியிருக்கின்ற காரணத்தினால் உங்கள் முன் தோன்றி இந்த சமுதாயத்திற்காக குரல் கொடுக்க இங்கே வந்திருக்கின்றார். நாம் அனைவரும் டாக்டர் பாரிவேந்தருடைய வணக்கத்தை இங்கே ஏற்றுக்கொண்டு உங்களுடைய பலத்த கரகோஷத்தை அவருக்கு ஆதரவை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஸ்டேஜ் சைடுல இருக்க கொஞ்சம் முன்னாடி வந்தா பரவாயில்ல.
ஹலோ, இளைஞரணியின் போர்ப்படை தளபதி அருமை தம்பி ஜாக்கி அவர்கள் உங்களிடத்தில் உரையாற்றுவார்.
எனது உயிரினும் மேலான தேவேந்திர குல வேளாளர் சொந்தங்களே, எனது உயிரினும் மேலான தேவேந்திர குல வேளாளர் இளைஞரணி சொந்தங்களே, எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கும் மாற்றுக் கட்சி தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இரு கரம் கூட்டி எனது மதிப்பிற்குரிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது தேவேந்திர குல வேளாளர் சொந்தங்களுக்கு அரசியல் அங்கீகாரமும் நம்மளை நம்மளுடைய ஆதரவுகளை அளித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமில்லாமல் நமக்கு தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை அறிவித்த நரேந்திர மோடி அவர்களுக்கும் எங்களது ஒட்டுமொத்த தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்களின் சார்பிலும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா பாரிவேந்தர் அவர்களுக்கு நம்மளது பொன்னான வாக்கு வெற்றி பெற செய்ய.
இளைஞர் போன்று செயலாற்றி இவ்வளவு பெரிய கும்பலை வரவழைத்து ஒத்துழைப்பு கொடுத்தார் என்பது அண்ணன் சின்ன பொண்ணவர்களுக்கு பொன்னாடை போட்டு பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்கப்படுகிறது. உரையாற்றுவார், சிறப்புரையாற்றுவார்.
இங்க பேச வேண்டியதெல்லாம் முக்கியமான நம்ம தேவேந்திர மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாம இருக்கும், தெரியப்படுத்த நிறைய இருக்கு. டைம் கொஞ்சம் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம எனக்கு தெரிய தேவேந்திர எழுச்சி மாநாடு மாதிரி இருக்கிறது இதுதான் முத தடை, இதுதான் முத தடை. இதுவரையிலும் கூட்டுறதுக்கு ஆளே இல்ல. இந்த தேவேந்திர மக்களை இதுவரையிலும் கூட்டமைக்க ஒண்ணு சேர்றதுக்கு ஆளே இல்ல. இப்ப ஆள மூலம் முக்கியமான முக்கிய மூலம் சேர்ந்திருக்கோம். எழுச்சி தெரியல. இந்த அரசியல்வாதிகளா யாராச்சும் இந்த தேவேந்திர குல மக்களுக்கு ஏதாச்சும் உதவி செஞ்சிருக்காங்களா? இல்ல ஏன் எடுத்த? இதை கேட்க ஆள் இல்லையா? இப்ப ஆள் இருக்கு. தாழ்த்தப்பட்டவங்களை ஒரு வந்து புனிதாவுக்கு நீதி நேர்மை இல்ல, கேட்கறதுல நாங்க கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணணும் பஸ் ஸ்டாண்ட்ல. நம்ம சாதிக்காரங்களை கண்டுக்கலையா. காரணம் என்னன்னா போனோம்னா புனிதாவுக்கு போனோம்னா நம்மள கச்சை விட்டு எடுத்துருவான், கச்சை விட்டு எடுத்துருவான், சம்பாதிக்க முடியாது, அவனை பொழைக்க முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டு நம்ம ஆளு பின்வாங்கிட்டாயா. இந்த எழுச்சி இருந்தா அன்னைக்கு காரணம் என்ன? ஒற்றுமை இல்ல. இனிமேல ஒன்று சேருவீங்களா? இனிமேல தேவேந்திரன் ஆறு காட்டுவீங்களா? அடுத்தது நம்ம தலைவர் ஜான் பாண்டியன் ஆதரவு பெற்ற சின்னம் தாமரை மோடிஜி. அடுத்தது நம்ம தேவேந்திர குல வேளாண் அரசனை யாரு கொடுத்தா தெரியுமா? பாதி பேத்துக்கு தெரியும், பாதி பேத்துக்கு தெரியாது. இப்ப நான் சொல்றேன், திமுக அரசு கண்டுகொள்ளல, கம்யூனிஸ்ட் கண்டுகொள்ளல, நமக்கு மரியாதை தேவேந்திர குல அரசாணை விட்டது மோடிஜி. மோடிஜி எங்க இருக்காரு? அவரு நமக்கு மரியாதை கொடுக்கிறாரு. இங்க இருக்க ஸ்டாலின் நமக்கு மரியாதை கொடுக்கல. ஏன் காரணம் கொடுக்கல? அதாவது டெல்லியில மோடிஜி பாராளுமன்றத்துல கூட்டம் போட்டாங்க. ஒரு வாக்கெடுப்பு எடுக்கிறப்போ தேவேந்திர குல வேளாளர் வாக்கெடுக்கிறப்போ திமுக காரங்க 39 எம்பி வெளியே வந்துட்டான், நமக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு. இது மக்களுக்கு தெரியுமா? திமுக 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 கங்காணம் கொட்டிட்டு இருக்காங்க தேவேந்திரன். நீ புரிஞ்சுக்கோ, நமக்கு ஓட்டு போடாததுக்கு நம்ம ஓட்டு போடலாமா? நம்மள போடலாமா? புனிதாவுக்கு நீதி நேர்மை கிடைக்கலையே, நம்ம எங்களுக்கு வாக்களிக்கலாமா? தயவு செஞ்சு இந்த மாற்றம், நம்ம சமூக மாற்றம், இந்த மாற்றத்தை காட்டி ஆகணும். இதுதான் கோரிக்கை. அதனால தலைவர் ஜான் பாண்டியன்.